Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காலிஃப்ளவர் கிரேவி பார்க்க போகிறோம். காலிஃப்ளவரும் கொண்டக்கடலையும், அதாவது சுண்டல் வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கிரேவி பார்க்க போகிறோம். அதுக்கு சுண்டலை நீங்கள் நல்லா ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு எடுத்து குக்கரில் ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அது கூட நீங்கள் காலிஃப்ளவர் சேர்த்து வேக வைக்கனாலும் வேக வச்சுக்கோங்க, இல்லை தனியாகவே சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இன்றைக்கி கொண்டக்கடலை கூடவே நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா காலிஃப்ளவரையும் சேர்க்க போகிறோம். சுண்டலையும் காலிஃப்ளவரையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, கடுகு சேர்த்துக்கோங்க, வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம 2 தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன், 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்த தக்காளியை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த சுண்டலையும் காலிஃப்ளவரையும் தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பேனில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம காலிஃப்ளவரையும் சுண்டலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுண்டல் காலிஃப்ளவர் ஏற்கனவே வேக வச்சு சேர்த்ததுனால சீக்கிரம் வெந்துடும். இப்போ நமக்கு தக்காளி எல்லாமே வெந்துடுச்சு. இனிமேல் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் சீரகப்பொடி, 1 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா பொடியும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் நல்லா வெந்துடுச்சு. அதனால் உங்களுக்கு கிரேவி நல்லா திக்னஸாக இருக்கும். கொஞ்சம் ஒரு விசில் 2 விசில் வச்சோம் அப்படின்னா காலிஃப்ளவர் லைட்டாக வெந்திருக்கும். காலிஃப்ளவர் நல்லா சுண்டல் நல்லா வேகணும், அதனால் கூடுதலாக விசில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போது தேங்காய் அரைக்க போகிறோம். தேங்காய் கூட 3 வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. இஞ்சி ஒரு பீஸ் சேர்த்துக்கோங்க. மிளகாய் ஒரு பீஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச பேஸ்ட்டை, தேங்காய் பேஸ்ட்டை நம்ம பேனுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கூடுதலாக தண்ணி வேணும்னா நீங்கள் கூடுதலாக ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கெட்டியாக கிரேவி வேணும் அப்படின்னா நீங்கள் கெட்டியாக வச்சுக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்துகிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கடலை எல்லாம் நல்லா வெந்திருக்கும். மசாலா மட்டும் கொஞ்சம் வேகணும். அதுக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் கிடக்கும். மசாலா வெந்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடலை வேக வைக்கப்ப நான் உப்பு சேர்க்கலை, அதனால் நம்ம இப்போ உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்திக்கு, நமக்கு தோசைக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிறுபயிறு, அதாவது பச்சை பயிறு கிரேவி பார்க்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, கடுகு சேர்த்துக்கோங்க, வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பாசிப்பயிரை ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
ஊற வச்சு நம்ம பாசிப்பயிறு எடுத்தோன்னா ஒரு 4 விசில் வெந்துடும். ஊற வைக்காமல் நீங்கள் பாசிப்பயிறு சேர்த்திங்கன்னா ஒரு 7-8 விசில் ஆகும், அவ்வளோதான். இப்போ வெங்காயம் நல்லா வெந்துடுச்சு. தக்காளியும் நல்லா சேர்த்துக்கலாம். 2 தக்காளி சேர்த்துக்கிட்டேன்னா 2 தக்காளி ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி பொடி உள்ளி சேர்த்துருக்கோம். 10லேருந்து 20 பொடி உள்ளி, 2 தக்காளி சேர்த்தாச்சு. தக்காளி நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அவிச்சி வச்சுருக்கிற பாசிப்பயிரை சேர்த்துக்கலாம். சிறுபயிறுன்னு சொல்லுவாங்க, சிறுபயிரை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம குக்கரில் இருக்கிறத தண்ணி வடிக்கவே இல்லை. தண்ணி வடிக்காமலே நம்ம அப்படியே சேர்த்துடலாம். இப்போது சிறுபயிரை சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பயிர் ஏற்கனவே வெந்துருச்சு, அதனால் நமக்கு ரொம்ப டைம் ஆகாது. தக்காளியும் வெங்காயமும் கூட மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா நீங்கள் கெட்டியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம 1 டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா பவுடர் சேர்த்துருக்கேன். வேறு எந்த பொடியும் சேர்க்கலை. மட்டன் மசாலா பவுடர் இல்லைன்னா கரம் மசாலா பவுடர் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு பாசிப்பயிறு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் நம்ம தேங்காய் வேணும்னா தேங்காய் திருவி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அரைச்சி ஊற்றணுன்னா நீங்கள் அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய் திருவி சேர்த்தா தான் இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது மசாலா எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. உப்பும் சேர்த்தாச்சு. இந்த குருமாவும் நம்ம சப்பாத்திக்கு, தோசைக்கு, மதிய சாப்பாட்டுக்கு, ரசத்துக்கு இந்த கிரேவி டேஸ்டியாக இருக்கும். பாசிப்பயிரில் இந்த மாதிரி கூட்டு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம தேங்காய் திருவி தான் நான் சேர்க்க போகிறேன். அரைக்கலை. அரைச்சா இன்னும் ரொம்ப குழு குழுன்னு ஆயிரும். ஏற்கனவே பாசிப்பயிரை நல்லா வேக வச்சு எடுத்ததுனால இது கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. அதனால் தேங்காவை திருவி மட்டும் சேர்த்தா போதும். தேங்காய் திருவி சேர்த்தாச்சு. அவ்வளோதான். சுவையான மற்றும் ஆரோக்கியமான பாசிப்பயிறு இல்லைன்னா சிறுபயிறு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம 2 ரெசிபி பார்த்துருக்குறோம். சுண்டல் கிரேவியும் பாசிப்பயிறு கிரேவியும் பார்த்துருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சுண்டலும் பாசிப்பயிரும் ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.